கோர்ட்ல கேப்டன் சிறப்பு காட்சி வர விஜய் வேற நேரடியா வந்து பார்த்தாரு.
ஆமாங்க. ம் ஆமா, அன்னைக்கே அதை நான் சொன்னேன்.
என்ன பேசினாரு?
வந்து அந்த ஐ ஏஐல கேப்டனை வந்து கோட் திரைப்படத்துல வந்ததுக்கு நன்றி சொல்ல வந்தாங்க. அதுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சிருக்கேன். இன்னைக்கு படம் ரிலீஸு. விஜய் அவர்களுக்கும் அந்த குழு அந்த படக்குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஸ்பெஷல் ஷோ நாங்க வந்து உங்களுக்கு காமிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னாலும் நிச்சயமாக அந்த படம் கேப்டன் வருகின்ற அந்த சீன் வந்து நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த படத்தை நானும் பார்ப்பேன்.
அதே மாதிரி விஜயோட மாநாடுக்கும் இருபத்தோரு கேள்வி கேட்டிருக்காங்க காவல்துறை சார்பா.
ஆமா,
அதே மாதிரி இன்னைக்கு தமிழிசை பாத்தீங்கன்னா அவருக்கு இடத்த கொடுத்தா பணத்தை கொடுத்துருவான்னு சொல்லி திமுக பயப்படுவான்னு சொல்லி ஆதரவா அதை பத்தி
இல்ல அவர் வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி ஒரு இடத்த கேக்குறாங்க, மாநாடு அனுமதி கேக்குறாங்க. அந்த அனுமதி கொடுத்தா இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? ஒன்னும் புரியலையே. ஒரு நானுங்களும் சென்னையில இருந்தா இப்ப வரேன். ஒரு கார் ரேஸ்ன்னு நடத்தினாங்க. அந்த car race over the night கோர்ட்ல போட்டு நீங்க அனுமதி பெற்று கார் ரேஸ் நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்கு இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிக்கவோ ஒரு மாநாடு நடத்தவோ ஒரு பொதுக்கூட்டம் வைக்கவோ ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? அதனால நிச்சயமாக யாருடைய யாருடைய வளர்ச்சியும் வந்து யாரும் தடுத்துட முடியாது. எனவே உரிய முறையில் அனுமதி கேட்டால் நிச்சயம் தர வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அதனால இதுல மாற்று கருத்து கிடையாது.
மேம், விஜயுடைய உங்களுடைய தனிப்பட்ட நட்பு ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லியிருந்தீங்க. அரசியல் ரீதியான உறவுகள் எப்படி மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இன்னும் கட்சி ஆரம்பிக்கலையா? கட்சி ஆரம்பிக்கட்டும்.
ஆரம்பிச்சாரு, அனௌன்ஸ் கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
இல்ல இல்ல கட்சி மாநாடு நடத்தட்டும், கட்சி அறிவிக்கட்டும், கொள்கைகளை சொல்லட்டும். அதற்கு பிறகுதான் என் கருத்தை நான் சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் அவர் ஒரு நடிகராக எங்க வீட்டுக்கு வந்தாரு. இப்ப நேத்து இல்ல, எப்பவுமே எங்க எங்களுடைய பையன்தான். அதனால அவருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன். பட் கட்சி சினிமா வேறு, கட்சி வேறு. கட்சி என்று வரும்போது அந்த கொள்கைகள், அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்த கட்ட செயல்பாடுகள், அதை பார்த்த பிறகுதான் என் கருத்துக்களை நான் சொல்ல முடியும்.
அவரோட கொள்கைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்குதா?
அது சொல்ல முடியாது. அதை இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல நான் சொல்றேன். முதல்ல வரட்டும், மாநாடு நடத்தட்டும், கொள்கைகளை சொல்லட்டும், பிறகு எங்கள் கருத்துக்களை நாங்கள்.